கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகி மு.மா.சண்முகசுந்தரம் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். திமுக பொதுக்குழு உறுப்பினர் முமாச.முருகன், மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், கழக தீர்மான குழு இணை செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக சட்டத்துறை இணை செயலாளர் வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி, கழக தீர்மான குழு உறுப்பினர் மு.ரா. செல்வராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பகுதி செயலாளர்கள் ஆர்.எம். சேதுராமன், ப. பசுபதி, மார்க்கெட் எம். மனோகரன், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், லா. தேவசீலன், பொறியாளர் அணி பாபு, தகவல் தொழில்நுட்ப அணி சுரேஷ்குமார், விளையாட்டு மேம்பாட்டு அணி சஞ்சய், அயலக அணி கண்ணன், விவசாய அணி அக்ரிபாலு, தகவல் தொழில்நுட்ப அணி ஆர். விஜயராகவன், மாமன்ற உறுப்பினர்கள் கமலாவதி, போஸ் MC, Sharmila MC, Vidya Ramanathan MC, Rajeswari Moganathan MC, Ganeshkumar, வட்ட செயலாளர்கள் shanmugasundaram, ராமநாதன், யூசுப், கமலக்கண்ணன், போஸ், கதிரவன், விளையாட்டு மேம்பாட்டு அணி உதயகுமார், சாரமேடு இஸ்மாயில், பிரின்ஸ், இளைஞரணி லாரா, கோவை அருண், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.